இருபத்தி நான்கு வண்டிகள். பைய பைய இரண்டாவதாக கொன்னக்காடு
மாவீரம் பேரச் சொல்லி வணங்கு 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 மாவீரம் பள்ளி வருது.
மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. நான்காவதாக இரண்டாம் குடிக்காடு வடிவேல் அம்பலம் புரட்டிக்கார். ஐந்தாவதாக வாழ்றமாணிக்கம் பெரிய கருப்பர். மொத்தம் இருபத்தி நாலு வண்டி. பைக் வாங்க, பைக் முன்னாடி வாங்க, பைக் முன்னாடி வாங்க, பைக் வரவே கூடாது. அங்க பாருங்க, போயிருங்க, பைக் போயிருங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, வீடியோ எடுக்கணுங்க, வீடியோ எடுக்கணும், பைக் வாங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, நல்லா முன்னாடி போய் கேட்டுட்டு போங்க. முதலாவதாக பட்டாங்காடு புகழ் குட்டி, கருப்பட்டிக்காடு ருத்ரன் விக்கி பிரதர். இரண்டாவதாக வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார் விவேக் பிரதர். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக K Pudupatti K A Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. Bike போ, ஹார்ன் அடிக்காது, ஹார்ன் அடிக்கிற ஆளு முன்னாடி போயிருங்க, பைக் இடையூறு பண்ணக்கூடாது, எனக்கு போயிருங்க. நடைபெறுகிற பூஞ்சிட்டுல மொத்தம் இருபத்தி நான்கு வண்டிகள். கார் பைய போங்க. முதலாவதாக K Pudupatti K A Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி பெரியசாமி மணி. தற்பொழுது இரண்டாவதாக பட்டாங்காடு புகழ் குட்டி, கருப்பட்டிக்காடு ருத்ரன் விக்கி. மூன்றாவதாக வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார் விவேக் பிரதர். நான்காவதாக வாழரமாணிக்கம் பெரிய கருப்பர். முப்பது குதிரை இருக்கு. பாடுவ பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர். முதமாடு K Pudupatti K A Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. இரண்டாவதாக பட்டாங்காடு புகழ் குட்டி, கருப்பட்டிக்காடு ருத்ரன் விக்கி பிரதர். மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. நான்காவதாக வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார் விவேக் பிரதர். பைக் போங்க, பைக் போங்க, ஏன் பைக் போங்க முன்னாடி.
ஐந்தாவதாக வாளரமாணிக்கம், ஆறாவதாக இரண்டாம் புலிக்காடு உறுதி கோட்டை, ஏழாவதாக அம்புராணி பழையமாங்குடி சாத்தையனா. முதலாவதாக K Pudupatti K A Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. இரண்டாவதாக பட்டாங்காடு புகழ் குட்டி, கருப்பட்டிக்காடு ருத்ரன் விக்கி பிரதர். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார் விவேக் பிரதர். நான்காவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. கார் நார்மலாவே போங்கண்ணே. அண்ணே ஒரு தடவை தான் சொல்லுவேன், ஆறு அடிக்க கூடாது, முன்னாடி போறவங்க போயிருங்க. யூடியூப்ல ஒண்ணும் கேட்காது, கத்த விடாதே, போயிருங்க முன்னாடி. ஆறாவதாக அம்புராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக. ஏழாவதாக கோராவயல்காடு காளியம்மன். முதலாவதாக K Pudupatti K A Ambal. கார்ல ஏச போங்க. அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம்.
நிப்பாட்டி போக முடியாது ஒருத்தல.
இரண்டாவதாக பட்டாங்காடு புகழ் குட்டி, கருப்பட்டிக்காடு ருத்ரன் விக்கி. மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி.
மாடு அடையில கிடக்கு, நல்லா தான் போகுது.
நான்காவதாக வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார் விவேக் பிரதர்.
ஏன் இடம் கிடக்கு இப்படி அதே இல்லை, ஒன்னே
ஐந்தாவதாக வானர மாணிக்கம்
மாடு அடிச்சு போகணும், அடிச்சு போகணும், அடிச்சு போகணும்.
பெரிய கருப்பு.
கொஞ்சம் விட்டா என்ன போக அடிச்சு போகணும் பாரு. என்ன பண்ணிட்டு ஏ கேட்டுருக்காங்க.
நான்காவதாக தஞ்சை மாவட்டம் விவேக் பிரதர். ஐந்தாவதாக அம்புராணி, ஆறாவதாக வாழரமாணிக்கம், ஏழாவதாக சோறாவயல் சாரி காளியம்மன். இருபத்தி நான்கு வண்டிகள் வந்துருச்சு. அடுத்து குதிரை, குதிரை அடுத்து
ஓட்ட ஓட்ட இறங்குடா இறங்குடா.
ஒன்பது குதிரை. ஒரே செட்டு பிட்டு இந்த கடைசியில இருந்து அந்த கடைசி வரைக்கும் ஓட்டுறதா. இரண்டாவதாக பட்டாங்காடு புகழ் குட்டி கருப்பட்டிக்காடு ருத்ரன் விக்கி பிரதர். மூன்றாம் நான்காவதாக வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார் விவேக் பிரதர். ஐந்தாவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார். பச்சைக்கொடியெல்லாம் வரிசை கட்டி போங்க.
ஏய் ரெண்டாவது நாய்
ஏய்.
பிடிச்சு விட வேண்டியதாங்க. அதை பிடிச்சிட்டு இருக்காம்ல. அடியா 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 அடி ஏத்தியா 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 அடியா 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 ஓகே அடியா அடி அடியா ஏத்தியா ஏத்தியா ஓ ஏத்தியா ஏத்து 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 கொடி வாங்க ஏத்தியா ஏத்து ஏத்து அடியா ஓகே அடி ஏத்து போ போ. ஓட்டு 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 வந்துடலாம்.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார் விவேக் பிரதர். முன்னாடி வந்துருங்க. கார் ஓட்டுறா, மாடு ஓட்டுறா, லேசா போங்க, பைக் போங்க. முதலாவதாக K Pudupatti K A Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. இரண்டாவதாக பெரம்பூர் விவேக் பிரதர் தியாகராஜ நாட்டார். கார் குறைங்க, பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க. தற்பொழுது மூன்றாவதாக மருதங்குடி விஸ்வா திருப்புரணிக்காடு வள்ளியம்மை நினைவாக தெய்வத்தரு பிரபாகரன். நான்காவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. முதல் குடியெடுத்து முதலாவதாக K Pudupatti K Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார் விவேக் பிரதர். மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. நான்காவதாக மருதங்குடி விஸ்வா. மாடு ஓட்டுறானே, பைக் வாங்க, பைக் வாங்க, ஏன் இப்படி பண்றீங்க? முதலாவதாக K Pudupatti K A Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam அவர்களுடைய மாடு.
குதிரைக்கு நீ என்னென்ன மாதிரி தெரியலையே.
இரண்டாவதாக வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார் விவேக் பிரதர். மூன்றாவதாக மருதங்குடி விஸ்வா திருப்புரணிக்காடு வள்ளியம்மை நினைவாக தெய்வத்திரு பிரபாகரன். நான்காவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. முதலாவதாக கே இரண்டாவதாக வெள்ளாமரம்பூர் தியாகராஜ நாட்டார் அம்பாள். இரண்டாவதாக வெள்ளாம்பரம்பூர் தியாகராஜ நாட்டார் மாடு ஏய்
ஏய் வழிய விடியா, ஏய் வழிய நின்னு, வழிய விடு நின்னியா.
அப்ப மூணாம் மாடு பேர சொல்லுங்க.